ஏமா நீ ஜீவனுக்கு க்ளீன் பண்ண போலன்னு ஃபோன் வருது.
ம். சார், அந்த கஸ்டமர்ஸ் பிஹேவியர் சரியில்ல.
ஏமா கஸ்டமர்ஸ்னா அப்படி இப்படின்னு இருக்கதாம்மா செய்வாங்க.
அ ஆ.
நாம தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். மாசம் மாசம் சம்பளம் வாங்கி சோர்த்திங்க தெரியுதுல, அப்புறம் என்ன?
ம்.
போமா.
ஹம்.
ம் ம்
ம். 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 ஓகே. ம். ஆ.
ஆ, என்னடா ஆச்சு இவனுக்கு?
ஆ? அவ அடிச்ச அடியில மண்டை குழம்பி போயிடுச்சா என்ன? இவன் என்ன பண்ணிட்டு இருக்கானே தெரியலையே.
ம்.
ஆ?
ஆ ஆ திறந்ததா இருக்கு, உள்ள வாங்க.
ம். கிளீனா இருக்கு. ம். ம். அ, யார் வந்து கிளீன் பண்ணது?
ஆ, க்ளீன் பண்றதுக்கு உங்க ஹோட்டல்ல புதுசா ஒருத்தரை அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க.
ம்.
ம்
ம்.
ம்
ம்.
ம்
என்னாச்சு? அ, ம்.
ம் ம்
ம்.
ம். ம். ஆ. அ.
சாரி கீதா, நான் அன்னைக்கு உன்னை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன்.
அ.
நீ அடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கே அது புரிஞ்சுது. I'm sorry. நான் வேணும்னு அப்படி பண்ணல, ஏதோ தெரியாம அப்படி நடந்துருச்சு.
ம்.
போதையில் அப்படி நடந்திருப்பேன், என்னை மன்னிச்சிடு. இனிமே அந்த கருமத்தை தொடமாட்டேன்னு சத்தியம் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஆ டேய், இவனாடா அப்படி பேசுறான்?
நான் சொல்லல, இவனுக்கு ஏதோ ஒன்று ஆயிட்டு இருக்கு மச்சான்.
ஆஹா.
அதுக்கப்புறம் நீங்க வராம போனதும் என் மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இது வரைக்கும் நான் யார்கிட்டயும் இந்த மாதிரி நடந்துக்கிட்டது இல்லை.
ம்.
I'm extremely sorry.
ம்.
உன் வாயால என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லு.
ம்.
நாளைக்கு நாங்கெல்லாம் ஊருக்கு கிளம்புறோம். நீ என்னை மன்னிக்கலன்னா நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
அ.
ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடு.
ம். எப்போ செஞ்சது தப்புன்னு உங்களுக்கே புரிஞ்சுதோ அப்பவே நான் உங்கள மன்னிச்ச மாதிரி தான்.
Thank you thank you thank you so much.
ம்.
ஆ இதா இன்னைக்கு என்னோட பர்த்டே. ஸ்வீட் எடுத்துக்கோ.
ம்.
உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன்.
பிறந்த நாளா?
ஆ
ம்.
என்னடா இவன்?
அ.
ப்ளீஸ் எடுத்துக்கோ.
ம்.
ப்ளீஸ் எடுத்துக்கோ. நீ இதை எடுத்துக்கிட்டாதான் நீ என்னை மன்னிச்சிட்டேன்னு நான் நம்புவேன்.
ம். அ.
ம் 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 ம்
டேய், என்னடா இவன் ஏதோ பெரிய பிளானா பண்ணிட்டான்டா.
ப்ளீஸ் எடுத்துக்கோ.
ம். அ. ம். அ.
ஆ சாப்பிடு
ம்.
ம் ம்
சாப்பிடு கீதா.
இல்ல, நான் கீழ போய் சாப்பிட்டுக்கறேன்.
நீ என் மேல இருக்கிற கோவத்துல இதை டஸ்ட்பின்ல போட்டாலும் போட்டுருவ. ப்ளீஸ் என் முன்னாடியே சாப்பிடு. என் முன்னாடி சாப்பிட்டு எனக்கு விஷ் பண்ணு. அப்பதான் நீ என்னை மன்னிச்சிட்டதா நான் நம்புவேன்.
ம். Many many happy returns of the day.
Thank you.
ம் ம்.
ம் ம்.
இப்போ ஓகேவா?
ம் இப்போ நம்புறேன் நீ என்னை மன்னிச்சிட்டேன்னு. ரொம்ப thanks Geetha.
ம். ம். அ. ம்.
ஆ
ஆ,
ஆ
என்னடா அவ?
அ.
என்னாச்சு
ஆ
அ. அ.
திடீர்னு என்னாச்சுன்னு தெரியலையே.
ம். அ.
என்னாச்சு என்னாச்சுடா?
ஆ
அ. ம்.
ம்.
ம். ஆ.
ஆ
ஆ
ம். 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 அ. அ.
ஆ
அ.
ஆ
ஆ
ம்
ஏய், விட்றா.
ஆ, இப்ப புரியுதுடா.
அ.
ம்
அ. அ. அ.
ஆ,
ஆ.
டேய் இருடா, நான் போறேன்டா.
டேய், எப்போ பார்த்தாலும் நீயே ரெண்டாவதா போயிட்டு இருக்க. இரு, இந்த தடவை நான் போயிட்டு வரேன்.
ஏய், யாராவது ஒரு ஆள் போங்கடா.
ம்.
டேய்.
என்னடா டக்குன்னு வந்துட்ட? இதுக்காடா இவ்வளவு வேகமா போன? தள்ளு.
ஏய் இர்ரா, அவ செத்துட்டாடா.
டேய் என்னடா? டேய் என்னடா பண்ண அவள?
டேய் நான் ஒண்ணும் பண்ணலடா.
ஐயோ
ஷோ.
பண்றது? டேய் வாடா பார்க்கலாம்.
ஏய் ஏய் கீதா, ஏய் கீதா, எந்திரி. இப்ப என்ன பண்றது?
ஐயோ
ம்.
ஐயோ, ஆ
தள்ளுறா.
எங்கடா போறான் இவன்?
ஏன்டா எங்க போனாலும் ஏதாவது ஒரு ஏழரையை கூட்டிட்டு வந்து நிக்கிற? எனக்குன்னு வந்து பிறந்த பாரு. ஏன்டா திருந்தவே மாட்டியா?
இல்ல டாடி.
அந்த ரெண்டு தருதலைங்களையும் உன் கூட கூட்டு போயிருக்கியா?
ஆமா டாடி.
தெரியும்டா, நான் அப்பவே நினைச்சேன். ம் சரி.
ஆ சொல்லுங்க டாடி.
டேய் ராக்கி, எனக்கு அந்த ஏரியா ஸ்டேஷனில் தெரிஞ்ச ஆளுங்க இருக்காங்க, நான் அவங்கள்ட்ட பேசிக்கிறேன், நீ டென்ஷன் ஆகாத, சரியா?
ஆ
சரியாடா?
சரிங்க டாடி.
அவங்க உங்களை சேஃபாக அமுச்சு வச்சிருவாங்க, ஓகேவா?
ஆ சரிங்க டாடி.
சரி, இதுக்கு மேலே அங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்காதீங்க, டக்குன்னு கிளம்பி வாங்க.
சரிங்க டாடி.
சரி சரி, நீ இதை நினச்சி எதுவும் டென்ஷன் ஆகாத, நான் பார்த்துக்கிறேன், ஓகேவா?
ஆ ம்
டக்குன்னு கிளம்பி வாங்க.
Sorry daddy.
பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் என்னத்த சாரி? ஃபோனை வைடா முதல்ல.
டேய், அப்பாட்ட பேசியாச்சு.
ஷோ.
யாரும் டென்ஷன் ஆக வேண்டாம், நம்ம போலாம்.
ம்.
நாசம் பண்ணிட்டீங்களேடா.
நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்கடா. என் கையால தான்டா உங்களை கொல்லணும். தப்பு பண்ற ஒவ்வொருத்தனும் சட்டத்தை ஏமாத்தி தப்பிச்சிடுறீங்க. பாதிக்கப்பட்ட நாங்க புள்ளைய பறி கொடுத்துட்டு கண்ணீரும் கவலையுமா வாழ்ந்துட்டு இருக்கணும், அப்படிதானே? அநியாயமா அவளை கொன்னுட்டீங்களேடா, பாவிங்களா. ஐயோ ஐயோ, அவ சாவுக்கு காரணமான உங்களை பழி வாங்காம விட மாட்டேன்டா. பண திமிர்ல தப்பு மேல தப்பு பண்ணிட்டு சொகுசா இருக்கலான்னு இங்க வந்தீங்களா? முடியாதுடா, நான் விட மாட்டேன். உங்க அம்மா வயசுல இருக்கிற என்னையவே அடையணும்னு நினைக்கிறீங்களே, உங்களை உசுரோட விட்டா என் பொண்ணு மாதிரி பல பொண்ணுங்களோட வாழ்க்கைய நாசம் பண்ணி தொலைச்சிருவீங்க. உங்களை எல்லாம் உயிரோடவே விடக்கூடாதுடா. உங்க சாவ பாக்குற உங்கள மாதிரி ஆட்களுக்கு இதெல்லாம் ஒரு பாடமா இருக்கணும்டா. தப்பு பண்ற உங்களை சட்டம் தண்டிக்குதோ இல்லையோ, பாதிக்கப்பட்ட என்ன மாதிரி நூறு ரஞ்சிதம் இன்னும் வருவாங்கடா. Hello, police station.
ஆமாங்க, சொல்லுங்க.
இங்க டிஎஸ்ஆர் காட்டேஜ்ல மூணு பேரை கொலை பண்ணி போட்டிருக்காங்க.
அப்படியா? நீங்க யாரு?